Hi friends, welcome to Chennai hot samayal. நண்பர்களாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம சென்னை ஹாட் சமையலில் சுவையான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். மீல் மேக்கர் வச்சு ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
நல்ல சுவையாக நல்ல டேஸ்ட்டாக மீல் மேக்கர் ஃப்ரைட் ரைஸ் செய்ய 100 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்து மிதமான ஹீட்டில் தண்ணி அதில் வந்து சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் இதை வந்து 3 நிமிஷம் இந்த பக்குவத்தில் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஊற வைக்கக்கூடாது. 3 நிமிஷம் பொறுத்து நல்லா கழுவிட்டு 2-3 தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடுங்க. அதுக்கப்புறம் பொழு பொழுன்னு இது போல் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் பொடி அதில் சேர்த்தாச்சு. இதை எல்லாத்தையும் கலந்து விடணும். ஸ்பூனில் கலந்திங்கன்னா அது வேலைக்கே ஆகாது. நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு சூப்பராக உப்பு காரம் பிடிக்கிற அளவுக்கு கலந்து எடுத்து வச்சுடுங்க. வெங்காயமும் புதினா கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், 65 மசாலா, வீட்டு மிளகாய் பொடி, கொஞ்சம் சீரகப்பொடி, சிறிதளவு மஞ்சள் பொடி இதையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா ஊற வச்ச மீல் மேக்கரை கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வறுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நீங்கள் வந்து வதக்குனிங்கன்னா சீக்கிரமாக வந்து அழகாக வெந்துடும். ஆல்ரெடி இது வந்து வேக வச்சதுன்றதுனால நீங்கள் கொஞ்சம், அதாவது அரை பக்குவத்தில், ரொம்ப வந்து முருகலாக வேண்டாம், அரை பக்குவத்தில் இதை நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் நான் வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதில் சேர்த்துட்டேன். இந்த ஆயிலே வதக்கி விடுங்க. அதிகமான ஆயில் வேணால், கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கி வந்து லைட்டாக மிதக்கிற அளவுக்கு ஆயில் இருந்தால் போதும். இதில் வந்து 2 முட்டைகளை எடுத்து உடச்சி ஊற்றியாச்சு. முட்டை போட்டு நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக இருக்கும். அதனால தான் முட்டை சேர்த்துருக்கேன். இப்போ இதை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி புதினாவை இதில் சேர்த்துட்டு வதக்கலாம். புதினா கொத்தமல்லி சேர்க்கும்போது வெங்காயம் முட்டையெல்லாம் நல்லா வதங்கி இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவை இதில் போட போகிறோம். இந்த மசாலாவை நீங்கள் இதில் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்படி மசாலா போடும்போது சிம்மில் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக ஸ்டவ் எரியணும், இல்லைன்னா கருகிடும். பார்த்துக்குங்க. மசாலா போடும்போதே எண்ணெயில் வந்து எப்பவுமே வந்து கருகிடும். நீங்கள் ரொம்ப ரொம்ப பக்குவமாக ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டு நீங்கள் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மீல் மேக்கர் அதில் சேர்த்துடுவோம்.
எல்லாத்தையும் சேர்த்து மிதமான ஹீட்டில் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா பொழு பொழுன்னு எல்லாம் வெந்து இப்போவே நல்லா எடுத்து சாப்பிட்றது போல் கமகமன்னு வாசனையாக இருக்குது. புழுங்கல் அரிசி சாதம், நம்ம அன்றாட பயன்படுத்துகிற புழுங்கல் அரிசி சாதத்தை பொழு பொழுன்னு வடிச்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். பிரியாணி ரைஸ், பாசுமதி ரைஸில் கூட செய்யலாம். புழுங்கல் அரிசிலேயே எவ்வளோ சூப்பராக பொழு பொழுன்னு வந்திருக்கு பாருங்கள். இந்த ரைஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இதில் நாங்கள் செய்திருக்கோம். உங்களுக்கு பிரியாணி ரைஸ் தேவைன்னா சேர்த்து செய்துக்கலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ அருமையான ஃப்ரைட் ரைஸ் நம்ம பண்ணிட்டோம். ஃப்ரைட் ரைஸ் கடையில் வாங்கி சாப்பிட்டிங்கன்னா அது ஆரோக்கியம் இல்லைன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆசைக்காக நம்ம எப்போவுமே கடையில் தான் சாப்பிடுவோம். இதே போல் செய்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபிக்கு கொடுத்து அனுப்புங்க. எங்கள் வீட்டில் ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்காக செய்திருக்கேன். சிக்கன் ஃப்ரைட் ரைஸை விட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ பொழு பொழுன்னு அருமையான சுவையில் ரெடி ஆயிடுச்சு. செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.